sri narpavi Tamil உறவுக்கு வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் பட்டனை அழுத்தவும். ஸ்டிக்கர் ஓட்ட போய், அதாவது மத்திய அரசு திட்டத்தை ஸ்டிக்கர் ஓட்ட போய் தேச விரோத செயலில் ஈடுபட்ட திமுக காங்கிரஸ் கடுமையாக கண்டித்த மோடி. இதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பிரதமர் narendramodi அவர்கள் திருப்பூரில் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவை முடித்துவிட்டு நேற்று தூத்துக்குடி திருநெல்வேலி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவர் வந்தார். அப்போது திருநெல்வேலியில் பிரதமர் narendramodi அவர்கள் பேசும்போது, திமுகவும் காங்கிரசும் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய கட்சிகள், இனி திமுக எங்கு தேடினாலும் கிடைக்காது, மேலும் இந்த எதிர்க்கட்சிகள் வந்து தங்கள் வாரிசுக்காகவே இருக்கின்றனர், ஆனால் நான் வந்து மக்களுக்காக இருக்கிறேன் என்று பிரதமர் narendramodi கூறினார். மேலும் பிரதமர் narendramodi பேசும்போது, திமுக கொடுத்த விளம்பரத்தில் சீன கொடி எப்படி வந்தது, இதுதான் இவர்களுடைய தேசப்பற்றா என்று கடுமையாக கண்டித்திருந்தார் மோடி அவர்கள். இதற்கு கனிமொழி அவர்கள் பேசும்போது, அது யாரோ வடிவமைத்தது, எங்களுக்கு தெரியாதுங்கிற மாதிரி அவங்க ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்க மட்டும் வந்து சீன அதிபருடன் கைகோர்த்து நம்ம மகாபலிபுரத்துல வாக்கிங் போனீங்களே, அப்போ அது உங்களுக்கு எதிரி நாடா தெரியலையாங்கிற மாதிரி கேள்வி எழுப்பினார். இதில் ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து இவங்க மத்திய அரசு திட்டத்தை வந்து ஸ்டிக்கர் ஓட்ட போய் தான் இவங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு. ஏன்னா இவங்க எந்த திட்டமும் செயல்படுத்துறது கிடையாது. மத்திய அரசு திட்டத்தை தன்னோட திட்டமா வந்து காப்பி பண்ணி அதுக்கு ஒரு பேரை வச்சு, அதாவது இவங்க தமிழ்ல ஒரு பேரை வச்சு மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க. அதே மாதிரி தான் இந்த ராக்கெட்டை ஏவுதளத்தையும் வந்து இவங்க ஸ்டிக்கர் ஒட்டணும்னு நினைக்க போய் தான் இந்த கெட்ட பேரே இவங்களுக்கு வந்துச்சு. இரண்டாவது விஷயம் வந்து நம்ம மோடி கை கை கோர்த்து போனது உண்மைதான். ஆனால் அது எப்போ போனது? கல்வன் பள்ளத்தாக்குல வந்து கிட்டத்தட்ட இருபது இந்தியர்கள் வீர மரணம் அடைந்தனர். அதற்கு முன்னால் போனது. அதுக்கப்புறம் வந்து சீனாவோட துரோகத்தை புரிந்து கொண்டு இப்போ சீனா வந்து தள்ளி தான் வச்சிருக்கு இந்தியா. ஏன்னா எப்போதுமே முடிவு பண்ணியிருக்காங்க, பாகிஸ்தான் சீனா இந்த ரெண்டு நாடுமே நமக்கு எதிரி நாடு தான். இந்த ரெண்டு நாடும் நம்மளுடைய இடத்தை கைப்பற்றி இன்ன வரைக்கும் அவங்க வச்சிருக்காங்க. அதாவது சுதந்திரம் அடைந்த பின்பு அதன் பிறகு நடந்த போர் இல்லை, இப்ப கிடையாது. சுதந்திரம் அடைந்து அதற்கு அதனால் இந்தியாவுக்கு எப்போதுமே வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் எதிரி நாடு தான். அது அபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலைனாலும் ஆனால் அதுதான் உண்மை. அவங்க கொடியை பயன்படுத்திட்டு அது வந்து ஒரு தெரியாம நடந்து விட்டது, இதற்குரியவர்களை நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டா பரவாயில்ல. ஆனா அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, அதுதான். அது எதிரி நாடு கிடையாதான் சீனா. எதிரி நாடு கிடையாதுங்கிறதுக்காக அந்த கொடியை பயன்படுத்தலாமா? நம்ம நம்ம கொடியை பயன்படுத்தலைனாலும் சரி பரவாயில்ல, ஒரு எதிரி நாட்டு கொடியை பயன்படுத்துவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தேச விரோத செயல் என்று இவங்களுக்கு தெரியலையா என்ன? அடுத்து இரண்டாவது விஷயம் என்னன்னா, கர்நாடகத்தில் காங்கிரஸ் வெற்றி பெற்றதிலிருந்து அங்கு வந்து இந்துக்கள் நிலைமை படுமோசமாக நடை இருக்கிறது. அதை விட தேச விரோத செயல்களும் அங்கு அதிகமாக நடக்கிறது. அந்த காங்கிரஸ் ஆட்சி வந்த பிறகு தமிழர்களுக்கு காவேரி பிரச்சனையும் அங்கு அதிகமாக இருக்கிறது. காவேரி நீர் சுத்தமாக தரக்கூடாது, ஒரு சொட்டு கூட தரக்கூடாது என்று அங்கு கர்நாடகத்தில் வந்து காங்கிரஸ் ஒரு பெரிய நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. இதுக்காக அங்கு பல போராட்டங்கள் நடந்திருக்கிறது. இந்நிலையில் காங்கிரஸ், அதாவது கர்நாடகத்தில் உள்ள மாநிலங்களவை தேர்தலில் வந்து அங்கு நசீர் ஹுசேன் என்பவர் வெற்றி பெற்றிருக்கிறார். இதை அவருடைய ஆதரவாளர்கள் பெங்களூரில் கொண்டாடி இருக்கின்றனர். அப்போது பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படிங்கிற ஒரு கோஷம் அங்கு எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த வீடியோ பரவி பலரும் அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். இதற்குத்தான் பிரதமர் narendramodi அவர்கள் திமுகவும் காங்கிரசும் இந்த நாட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டிய என்ற கட்சிகள் என்று திருநெல்வேலியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியிருக்க காரணமே இந்த இரு விஷயங்கள் தான். இது மட்டும் கிடையாது, சமூக வலைதளங்களிலும் இதற்கு பலரும் வந்து கடும் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர் இந்த இரண்டு கட்சிகளுக்கும். நன்றி, வணக்கம்.